பிரபஞ்சத்தின் ஆரம்பம் ஒரு சுழலும் பாற்கடல். விண்வெளியில் மிதக்கும் மந்தரா மலை தேவர்கள், அசுரர்கள் தயாராக காட்சியளிக்கிறார்கள். பழமையான காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக கலந்த நாள் அது. வாசுகியின் அறிமுகம் பளிச்சிடும் நாகலோக பீடத்தில் வாசுகி தங்கம் நீலம் கலந்த வண்ணத்தில், அவ்வப்போது கண்களில் மின்சாரம், நாக தேவதைகள் வணங்கும் காட்சி. நாக குலத்தின் ராசா, விஷத்தில் வல்லவர், பக்தியில் உயர்ந்தவர் வாசுகி. அமிர்தத்திற்காக வாசுகியை மத்த கயிறாக மாற்றினர். நாக விஷம், சிவனின் நீலகண்டம். வாசுகி மூச்சிலிருந்து தீப்பொறிகள், விஷம் பீறி வரும் உலகம் அச்சத்தில் சிவபெருமான் தோன்றுகிறார். விஷத்தை கிரிக்கின்றார். கழுத்தில் நீலம், அந்த விஷம் உலகை அழிக்கப் போகும் தருணத்தில் அவர் வந்தார். நீலகண்டர் வாசுகி பக்தியும் தாழ்மையும். வாசுகி சிவனின் கழுத்தில் தங்கி நிற்கிறார். அவர்கள் மௌனமாக பார்த்துக் கொள்கிறார். பெரும் விஷ சக்தியுடன் இருந்தாலும் வாசுகி தன் நாதனை தேர்ந்தார். பக்திதான் அவரின் ஆற்றல். நாகப்பஞ்சமி பிளஸ் இன்று வரைக்கும் வாழும் நம்பிக்கை. சின்ன குழந்தைகள் நாகதேவதை வழிபாடு செய்கிறார்கள். கோயில் பூஜைகள், நாகத்தின் திருக்காட்சி. வாசுகியின் கண்கள் மீண்டும் திறக்கின்றன. இன்றும் வாசுகி நம்மை நோக்கி விழிக்கிறார். நாகதேவதையின் சக்தி நம் வாழ்வில் தொடர்கிறது. வாசுகி நாகன், பக்திக்கும் சக்திக்கும் இடையிலான பாலம்.